வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் இராவணன் வதைப்படலத்தின் மூன்றாம் பாகம். இராவணன் கொடிய ஆயுதங்களையெல்லாம் ராமபிரான் மேல் பிரயோகித்தான். அவ்வாயுதங்களையெல்லாம் ராமர் கணத்தில் அழித்து சிரித்தார். அவருடைய சிரிப்பைக் கண்டு எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் விட்டது போல கோபத்தால் பொங்கி எழுந்த இராவணன் அவரின் தேரிலே பறந்து கொண்டிருந்த இடிக்கொடியை தனது பாணங்களினால் அறுத்தான். அறுபட்ட கொடி கடலிலே சென்று விழுந்தது. அத்துடன் இல்லாமல் இராவணன் ராமரின் தேர்க்குதிரைகளின் மேல் கணக்கற்ற அம்புகளையும் மாதலியின் மார்பின் மேல் பனிரெண்டு அம்புகளையும் தொடுத்து விட்டான். முன்பு லக்ஷ்மணனுடைய மார்பிலே பாய்ந்த வேல் கொடுத்த வருத்தத்தை விட இராவணன் தொடுத்துவிட்ட அம்புகள் மாதலியின் மார்பிலே பாய்ந்து அதிகமான வருத்தத்தை அவனுக்கு கொடுத்தன. ஆயினும் மாதலி சளைக்கவில்லை. தொடர்ந்து தனது தொழிலை செய்தான். ராமரும் ராவணனும் மேன்மேலும் சளைக்காமல் ஒருவர் மேல் ஒருவர் அம்புகளை தொடுத்து கொண்டே இருந்தார்கள். அவ்வாறு தொடுக்கப்பட்ட அம்புகள் வானம் முழுவதும் நிறைந்தன. காற்று அசையாது நின்றது. பூமண்டலமே நிலை கலங்கிற்று. அக்கினியும் தனது ஒளி குறையப் பெற்றது. கடல்களும் அசைவற்றன. சூரிய சந்திரர்களும் வானத்தில் உலவுவதை விட்டு விலகி அப்பால் சென்றார்கள். வானத்தில் உலவிய சூழ் மேகங்களும் மழையற்று வறண்டன. அங்காரகன் விசையுடனே விசாக நட்சத்திரத்தை ஆக்கிரமித்து ஏறினான். அத்தீய சகுனமாக திசை யானைகள் யாவும் தமது செருக்கு ஒழிந்தன. கடல்கள் அசைவற்றதோடு ஒளி செய்யவும் அஞ்சின. மேருமலையும் சலித்தது. அவற்றையெல்லாம் கண்ட சுக்ரீவனும் இளைய பெருமாளும் மற்றவர்களும் போர்க்களத்திலே நமது தலைவராகிய பெருமானை காண முடியாதவர்களானோமே என்று சொல்லி அரச யானையை காணப்பெறாது வருந்தும் காட்டு யானைகளைப் போல கலங்கி தவித்தார்கள். மற்றுமுள்ள வீரர்களும் நீரில் இருந்து எடுத்து தரையில் போட்ட மீன் போல நெஞ்சம் கலங்கினார்கள். மீண்டும் இராவணன் அம்புகளை தொடுத்தான். அந்த அம்புகளை எல்லாம் ராமர் கணத்திலே அழித்துவிட்டு அவனை நோக்கி தமது அம்புகளை செலுத்தினார். குறி தவறாது அந்த அம்புகள் யாவும் சென்று ராவணனை தாக்கின. சற்றே அதனால் இராவணன் வருந்தினான். தேவர்கள் மனம் தேறினார்கள். ராமர் மேலும் தொடர்ந்து அம்புகளை ஏவ அவைகள் சென்று இராவணன் கையிலே ஏந்தி நின்ற பத்து விற்களையும் துண்டித்தன.
கருட பகவான் அப்போது விரைந்து வந்து ராமபிரானுடைய தேர்க்கொடியில் தங்கினான். அதே சமயத்தில் ராமபிரான் ராவணனுடைய வீணை கொடியை அறுத்தார். அவனுடைய கவசத்தையும் தமது அம்புகள் ஊடுருவிச் செல்லுமாறு செய்தார். ராமரை போல ராவணன் அவரது தேர்க்கொடியை அறுத்து விடுவானோ என்று எண்ணி அஞ்சிய தேவர்கள் அவரது கொடியில் கருட பகவான் தங்கியிருப்பதைக் கண்டதும் தாம் கொண்ட அச்சம் வீண் என்று நினைத்து மகிழ்ந்தார்கள். சாதாரண கணைகளினால் ஒருபொழுதும் ராமனை வெல்ல முடியாது என்று ராவணன் எண்ணினான். அதனால் தாமதாஸ்திரத்தை அவர் மேல் பிரயோகிக்க முடிவு செய்தான். உடனே அவன் அதை அவர் மேல் ஏவினான். அந்த தாமதாஸ்திரத்திலிருந்து நெருப்பை கக்குகின்ற சில அம்புகள் தோன்றின. ரத்தம் படிந்த முகத்தையுடைய சில அம்புகள் தோன்றின. பேய் முகத்தையுடைய சில அம்புகளும், பாம்பை போன்ற சில அம்புகளும், விஷப்பற்கள் பொருந்திய சில அம்புகளும், சூரியனோடு சந்திரனையும் பருகக்கூடிய சில அம்புகளும் தோன்றின. அவைகளினால் ஒரு திசையில் இருளும், மற்றொரு திசையில் வெயிலும், வேறொரு திசையில் சுழல் காற்றும், இன்னொரு திசையில் மழையும், ஒரு திசையில் சக்கரமும், மற்றொரு திசையில் இடியும், வேறொரு திசையில் மருளும், இன்னொரு திசையில் கல்மழையும் தோன்றின. ஸ்ரீராமர் அது கண்டு அந்த அஸ்திரத்தை போக்குவதற்கு உண்டான சிவாஸ்திரத்தை எடுத்து அதன் மேல் ஏவினார். சிவாஸ்திரம் மறுகணத்தில் தாமதாஸ்திரத்தை அழித்தது. பிறகு ராவணன் பல பாணங்களை ஏவி ராமரின் திருமேனியில் அழுந்தச் செய்தான். அச்செயலை முடித்த பின் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தான். சற்று நேரம் கழித்து மீண்டும் அவன் ஆசுராஸ்திரத்தை ராமர் மேல் தொடுத்தான். அது ராமபிரானை நோக்கி விரைந்தது. உடனே ராமர் ஆக்னேயாஸ்திரத்தால் அதனை அழித்து நீக்கினார். பின்னும் இலங்கேஸ்வரன் சளைக்காமல் கோசலை மைந்தரின் மேல் அம்புகளை தொடுத்தான். அந்த அம்புகளை அவன் பிரயோகித்த வேகத்தைக் கண்டு முனிவர் முதலியோர் பாராட்டினார்கள். தம்மேல் பாய்ந்து வந்த அந்த பாணங்களையும் சக்கரவர்த்தி திருமகன் அழித்து முடித்தார். தான் ஏவிய அம்புகளையெல்லாம் ராமர் அழித்து விட்டதைக் கண்டதும் ராவணன் மிகவும் சினம் கொண்டான். அந்த சினத்துடனே அவர் மேல் மாயாஸ்திரத்தை பிரயோகித்தான். அதனை ராமர் காந்தர்வாஸ்திரத்தால் அழித்தார். பின்பு ராவணன் தண்டாயுதத்தை அவர் மேல் எறிந்தான். ராமர் அம்பெய்து அந்த தண்டாயுதத்தை பொடி பொடியாக்கினார். தண்டாயுதம் அழிந்ததும் சற்றும் தாமதிக்காமல் ராவணன் மாயாஸ்திரத்தை தொடுத்தான். அதைக் கண்டு மகிழ்ந்த அரக்கர்கள் எல்லாம் ஆரவாரித்தார்கள். அந்த மாயாஸ்திரத்திலிருந்து வாசுகியை போன்ற கொடுமையான பேய்களும் பூதங்களும் தோன்றின. மற்றும் அந்த அஸ்திரத்தினால் இறந்த அரக்கர்கள் எல்லோரும் உயிர் பெற்று எழுந்து பலவிதமான ஆயுதங்களை ஏந்தி போர் செய்ய தொடங்கினார்கள். அவர்களின் போர்த்திறத்தைக் கண்டு முனிவர்களும் தேவர்களும் அஞ்சினார்கள். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.